மேளதாளங்கள் முழங்க தேரோடும் அழகை பாருங்கள். எங்கள் முருகனின், எங்கள் சக்தி சிவபாலனின் நால்வரும் ஈசனோடு தேர்வலம் வரும் அழகை பாருங்கள். தேரில் எங்கள் ஈசனை ஏற்றும் தொண்டர்களின் கைங்கரியம் பாருங்கள். கோடான கோடி பக்தர்கள் வடம் பிடிக்க காத்திருக்கும் அற்புதமான தெய்வ தரிசனம் பாருங்கள். படிக்கும் இளைஞர்களும் இளமையான குமரிகளும் வயதான முதியவரும் கோடான கோடி மக்களும் சுற்றி இருக்கும் கிராமங்களும் சூழ்ந்திருக்கும் எங்கள் தேரின் அழகின் அழகு, அதைவிட அழகு, தேரை வர்ணித்திருக்கும் அழகு, ஜோடனையும் அற்புதமான தேரும் எங்கள் தேர் பவனி வரும் உல்லாச ஊர்வலம் பாருங்கள். தேரில் இருக்கும் சுவாமியின் கைங்கரியம் பசியும் தூக்கம் நிம்மதியும் அளவான ஆசையும் வந்திடவே. தேரின் அழகு என்ன என்று சொல்வது? வருஷா வருஷம் திருவிழாவில் அற்புதமான தேரோட்டம், அருமையான தேரோட்டம். நால்வர் இறைப்பணி மன்றத்தினர் அருமையாக கேரள மேளம் முழங்க, கொடிகள் பிடித்திருக்க விசில்கள் ஆட, ஈசனை காண நால்வரை காண மரங்களிலும் மாடிகளிலும் ஏணிகளிலும் அமர்ந்து நமசிவாய நமச்சிவாய மந்திரத்தை ருத்ராட்ச விபூதி நீரணிந்து அடியார்கள் முதியவர் வரை சிறியவரிலிருந்து கோடான கோடி பக்தர்களின் அற்புதமான ஆனந்தமான தெய்வீகமான அற்புத தரிசனம் காண்போமா? காண கண்கோடி வேண்டுமே இப்படி ஒரு தரிசனம் காண. என்ன என்று சொல்வது? தெய்வமே ஒரு சக்தியே, சக்தியின் வடிவம் குருவே, குருவின் வடிவம் தெய்வம். சக்தியை விட சிவனை விட குரு வழிபாட்டில் நம்பிக்கை அதிகமாக, அதனாலே நால்வரின் ஊர்வலம் அற்புதமான அழகான தெய்வீகமான ஆனந்தமான அழகின் அழகு. சிவனடி தொண்டர்களை காண்பதும் அழகு. அவரோடு Thiruvasagam திருமுறை 12 திருமுறை தேவாரம் பாடிச் செல்லும் வேலோடு சிவனோடு சக்தியோடு ஊர்வலமாக செல்வோமே.